சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் பயணமாக பிரதமர் narendramodi இன்று புறப்பட்டுச் சென்றார். புதுதில்லியிலிருந்து புறப்பட்ட பிரதமரை அதிகாரிகள் அன்புடன் வழி அனுப்பி வைத்தனர். இந்த பயணத்திற்கு முன்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர், மத்திய தரைக்கடல் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிராந்தியத்தில் சைப்ரஸ் இந்தியாவின் மிக நெருக்கமான நட்பு நாடாகவும் பங்குதாரர் நாடாகவும் திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், மக்களுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல் ஆகிய துறைகளில் இரு நாடுகளின் உறவுகளை விரிவாக்கவும் வரலாற்று பிணைப்பை மேம்படுத்தவும் தமது பயணம் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கான டிஎன்ஏ எனப்படும் மரபணு சோதனை நடைமுறைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை பத்தொன்பது டிஎன்ஏ மாதிரிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குஜராத் மாநில உள்துறை இணை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து டிஎன்ஏ மாதிரிகளை ஒப்பிடும் நடைமுறைகளை தடய அறிவியல் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விபத்தில் காலமான குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் டிஎன்ஏ சோதனை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அவரது இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையே அடையாளம் காணப்பட்ட உடல்களை எடுத்துச் செல்வதற்கான உதவிகளை குடும்பத்தினருக்கு செய்து கொடுக்கும் ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்று காலை ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ஆறு பேர் பக்தர்கள். ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் கௌரிகுண்டு எனும் இடத்தில் உள்ள கார் குன்று பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கேதார்நாத் சென்று வழிபட்ட பின்னர் ஆறு பக்தர்களுடன் குப்ட்காசிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. தகவல் கிடைத்ததும் தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி விபத்து குறித்து ஆழ்ந்த வேதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஹெலிகாப்டரை விமானி அவசரமாக தரையிறக்கியதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் பெரும் போராக மூளும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். முக்கிய ராணுவ அதிகாரிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரானும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதில் இஸ்ரேல் கட்டடங்கள் சேதமடைந்தன. இதற்கிடையே இன்று காலை ஈரான் தலைநகர் தெஹ்ரான் அருகே உள்ள ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனால் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தீப்பற்றி எரிந்தது. கரிய தீப்பிழம்புகள் விண்ணை முட்டும் அளவுக்கு பரவியது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சக கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சிறிய அளவுக்கு சேதம் ஏற்பட்டதாக செய்தி ஏஜென்சி ஒன்று தெரிவித்துள்ளது.
மேற்கு ஆசியாவில் பதற்றத்தை தணிப்பது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோர் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். மேலும் ரஷ்யா யுக்ரைன் இடையே நடைபெற்று வரும் அமைதி பேச்சுக்களை தீவிரப்படுத்த இசைவு தெரிவித்த இரு தலைவர்களும் இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு முடிவு கட்டுவது அவசியம் என்று தெரிவித்துள்ளனர். தூதரக உறவுகள் மூலம் மோதலுக்கு தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று ட்ரம்ப் வலியுறுத்தினார். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்ற விருப்பத்தை இரு தலைவர்களும் வெளியிட்டனர். கடந்த நான்கு ஆண்டுகளில் இடைநிற்றலே இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த நிலை தொடர அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், அதிகாரிகள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அனைத்து பகுதிகளிலும் பள்ளி செல்லாத மாணவர்கள் இருந்தால் அவர்களை கண்டறிந்து கல்வியை விஞ்சிய செல்வம் எதுவும் இல்லை என்று அவர்களுக்கு உணர்த்துமாறு ஆசிரியர்களை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை எடுத்துக் கூறி மாணவர்களை பள்ளியில் சேர்க்க பொதுமக்களும் ஆசிரியர்களும் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பதை உறுதி செய்வோம் என்றும் அவர் கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையில் நடைபெறவுள்ள முருகர் மாநாடு வெற்றி பெறுவதற்கான வாழ்த்து செய்தி கொடுக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாகர்கோயிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அறுபடை வீடுகளை ஒருங்கிணைத்து இந்த மாநாடு நடத்த அனுமதி கிடைத்துள்ளதாகவும் பல அமைப்புகளின் மாநாடுகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளதால் முதலமைச்சரும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்றார். பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்பட்ட மாநாட்டிற்கு உழைத்தது போல அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு இந்த மாநாடு வெற்றி பெறவும் உழைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.